கல்யாணம் பண்ணலைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் என்னோட எங்கள் வீட்டில் அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க, நான் மூணாவது பொண்ணு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்ம வீட்டோட கஷ்ட சூழ்நிலையும் இருக்குதுல்ல, சரி நல்லா வச்சுக்கிருவாங்கன்ற நம்பி ஏமாந்து அந்த லைஃப்குள்ளே போயிட்டேன். அந்த லைஃபுக்குள்ளே போன ரெண்டாவது நாளே எனக்கு வந்து மாற்றம் தெரிஞ்ச ஆரம்பிச்சு. அடிச்சு ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் போய் என்னோடய சுதந்திரம் எல்லாமே போய் சூசைட் அட்டன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டாவது நாளே
ரெண்டாவது நாள்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேட்டதுக்கு நான் அப்படி தான் இருப்பேன், இருந்தால் இரு, இல்லைன்னா போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார். ஒரு நாள் என்ன செஞ்சேன், ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் விஷம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன பையன் வந்து கொஞ்சம் பார்த்துட்டான். பார்த்துட்டு அம்மா ஏதோ கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு பக்கத்து வீட்டுக்கார கிட்ட சொல்லிட்டான்.
பக்கத்து வீட்டில் சொன்ன உடனே அதை நிப்பாட்டிட்டீங்க அன்னைக்கு.
அவங்க வந்து என்னை அடிச்சிட்டாங்க அந்த அக்கா. அவன் போனால் போட்டு, நான் இங்கே இருக்கேன், பக்கத்தில் இருக்கேன், உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், பிள்ளைகளுக்காண்டி வாழு, பச்சை பிள்ளைகளை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஏன்டா அப்படி பண்ணினேன், ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன அடுத்தடுத்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்மெண்ட்ஸ்க்கு போனேன். அங்கேருந்து இப்போ வந்து அவினாசியில் வந்து கார்மெண்ட்ஸில் வந்து ஹெச்ஆரில் டிபார்ட்மெண்ட்டில் போட்டுருக்காங்க சார்.
விஷம்.